ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று என்னை நீ கண்டுவிட்டாலே உனக்கு பேரதிர்ஷ்ட நாள் என்பதை முதலில் நீ குறித்து வைத்துக்கொள். என் தங்கமே, வராகியானவள் உன்னை காண வந்துவிட்டாள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் இன்று நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அந்த விஷயம் நல்ல விஷயமாக நடக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும். என் தங்கமே, இன்று உனக்கு இந்த தாயானவள் நல்ல வரங்களை கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நல்ல நாளில் உன் தாயானவளின் மனதில் இருக்கின்ற சந்தோஷத்தினை நீ உணர்ந்து கொண்டாய் ஆனால் உன்னுடைய விருப்பங்களை நீ இன்று தெளிவாக என்னிடம் சொல்லிவிடுவாய். என் தங்கமே, என்ன கேட்கின்றதோ, என் குழந்தையின் மனதில் என்ன வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதை நிறைவேற்றி கொடுப்பதுதான் இன்று என்னுடைய தலையாய கடமையாக இருக்கப் போகிறது. என் தங்கமே, மனதில் ஆயிரம் வேதனைகளை சுமந்து கொண்டு என்ன நடக்கிறது என்பதே அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை இத்தனை போராட்டங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது? நமக்கென்று விடிவுகாலம் எப்பொழுது வரும் என்று என் பிள்ளை மனவேதனையில் இருக்கின்றாய். வாழ்க்கை என்றால் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதானே அர்த்தம். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனைகள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். நாளை இன்று என அனுபவித்த சந்தோஷத்திற்கு சேர்த்து வைத்து காயங்களை அதிகமாக கொடுத்து விடுகின்றது இந்த வாழ்க்கை என்று என் பிள்ளை மனவேதனையில் இருக்கின்றாய். என் தங்கமே, இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக குடியிருந்து கொண்டிருக்கிறாள் என்பதை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய பூஜை அறைக்கு நீ செல்லும் பொழுதெல்லாம் உனக்கு தோன்றுகின்ற சில உணர்வுகள் உன் அம்மா உனக்கு கொடுக்கின்ற உணர்வுகள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, இப்பொழுது உன் இல்லத்திற்கு வந்து விட்டேன். எப்பொழுது உன் இல்லத்திற்குள் நான் அடியெடுத்து வைத்தேனோ அப்பொழுதிலிருந்தே உன்னுடைய வீட்டிலும் சரி உன்னுடைய மனதிலும் சரி ஏற்பட்டு இருக்கின்ற சிறு சிறு மாற்றங்களை நீ உணர்ந்து கொண்டாய். ஆனால் நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை கண்டு நீ பயப்பட மாட்டாய். இந்த வராகி எத்தனை சக்தி படைத்தவள் என்பதை உணர்ந்தவர்கள் யாருமே வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் கலங்கி நிற்க மாட்டார்கள். என் தங்கமே, இன்று நீ நினைக்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் எத்தனை உபதேசங்களை வேண்டுமானாலும் உனக்கு சொல்லிவிட்டு போகலாம். ஏனென்றால் அது மிகவும் எளிதான விஷயம் அல்லவா மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வதென்பது. ஆனால் ஒருபோதும் தன்னால் இந்த உபதேசத்தை பின்பற்ற முடியாது. யாரால் அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்க முடிகின்றதோ அவர்கள்தான் மற்றவர்களுக்கு உபதேசத்தை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நீ செய்கின்ற எந்த ஒரு செயலையும் நல்ல விஷயம் என்று சொன்னது கிடையாது. எல்லாமே கெட்ட விஷயம், இது எப்படி முடியும், இதை செய்ய முடியாது என்று உனக்குள் எப்பொழுதுமே எதிர்மறை எண்ணங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்களே தவிர ஒருபோதும் நேர்மறையான சிந்தனைகளை உனக்குள் விதைக்க மாட்டார்கள். இங்கே ஒருவருக்கொருவர் நல்லபடியாக இருப்பது மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. அதுபோல அருகில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருந்தால் அதை கெடுப்பதற்கான வழிகளை தேடி திரிவதுதான் இவர்களினுடைய வேலை. என் தங்கமே, இது ஒன்றுதானே தன்னுடைய பிழைப்பு என்று இங்கே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பிழைப்பு நடத்துகின்றவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அடி விழத்தான் செய்யும். இது போன்ற பிழைப்பு அவர்கள் வாழாமலேயே இருக்கலாம் என்பதை ஒரு நாள் நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். என் தங்கமே, தான் செய்வது தவறு என்று அறியாத மனிதர்கள் சுற்றி திரிகின்றார்கள். அருகில் இருப்பவர்களிடம் இருந்து எத்தனை பயனை உன்னால் பெற முடியுமோ, எத்தனை உதவிகளை உன்னால் பெற முடியுமோ அத்தனை உதவிகளையும் பெற்றுவிட்டு மீண்டும் அவர்களுக்கே சென்று துரோகத்தினை செய்வது, அவர்களுக்கே சென்று அவர்கள் மனதை வேதனைப்படுத்துவது, இது போன்ற செயல்கள்தான் இன்றைய மனிதர்களின் இடையே அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, அம்மா உனக்கு எப்பொழுதும் சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம், யாரையும் நம்பாதே என்று. அது யாராக இருந்தாலும் சரி, எல்லோர் மீதும் ஒரு இடைவெளியை நிச்சயமாக நீ கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் பின்னால் ஒரு நாள் அவர்கள் உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாற்றும் பொழுது அது உனக்கு வேதனையை கொடுக்காது. மனிதன் என்றால் இப்படிதான் இருக்க போகிறார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் சாதாரணமாகவே வந்துவிடும். என் தங்கமே, அதிர்ஷ்டத்தை அள்ளி தருகின்ற இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இன்னும் நல்ல நிலையை நிச்சயமாக கொண்டு வராமல் இருக்கிறாள் என்றால் நீ உனக்கான பக்குவத்தை இன்னும் அடையவில்லை என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, உனக்கான பக்குவம் கிடைத்த பிறகுதான் நீ வேண்டியதை உன் கைகளில் கொடுப்பேன். நீ சந்தோஷம் அடைவாய் அப்போதுதான். ஏனென்றால் அதை அனுபவிக்கக்கூடிய உனக்கான நல்லதொரு சிந்தனைகள் உனக்குள் இருக்க வேண்டும். கிடைக்கின்ற பொருள் எத்தனை பொக்கிசமானது, எத்தனை அருமையான விஷயம், ஒருபோதும் இதனை நாம் கை நழுவ விட்டுவிடக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும். அதை விடுத்து நீ விளையாட்டுத்தனமாக இருக்கின்ற நேரத்தில் உனக்கு நீ கேட்டது எல்லாம் கிடைத்து விடுமானால் நீ அதை விளையாட்டாக நினைத்து தொலைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதனால்தான் அம்மா உனக்கு சற்று தாமதமாகவே எல்லாவற்றையும் கொடுக்கின்றேன் என்பதை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, அத்தனை வேதனையில் தவிக்கவிட வேண்டும் என்று அம்மாவிற்கு ஒருபோதும் எண்ணம் கிடையாது. என் தங்கமே, உன்னை இத்தனை வேதனையில் தவிக்கவிட வேண்டும் என்ற எண்ணம் உன் அம்மாவிற்கு ஒருபோதும் கிடையாது. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற எந்த ஒரு வரமாக இருந்தாலும் அது உனக்கு கைகளில் கிடைக்கும் பொழுது தரமானதாகவும் நிரந்தரமானதாகவும் உனக்கு இருக்க வேண்டும் என்பது மட்டுமே உன் அம்மாவின் ஒரே எண்ணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று இரவுக்குள் நிச்சயமாக நீ விரும்புகின்ற விஷயத்தை பற்றி ஒரு நல்ல செய்தியினை கேட்டு விடுவாய். உன் தாயினை கண்ட பிறகு என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற சோகங்கள் எல்லாம் காணாமல் போய்விட வேண்டும் என்பதற்காக மட்டுமே அம்மா உன்னை தினம் தினம் காண வருகின்றேன். என் தங்கமே, மனதில் இருக்கின்ற எல்லா எண்ணங்களையும் நேர்மறை எண்ணங்களாக உன் அம்மா நான் மாற்றிக் கொடுக்க விரும்புகிறேன். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அதில் தோல்வியை தழுவிவிடக்கூடாது என்பதில் உன்னை விட நான் உறுதியாக இருக்கின்றேன். ஏமாற்றங்களும் சோகங்களும் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் நீ எப்பொழுதும் அதிலே மூழ்கி கிடக்கக்கூடாது. என் தங்கமே, உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்ல விஷயமாக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் உன் தாயானவள் தினமும் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றேன். அதை உனக்கு புரிய வைக்கவும் முயற்சி செய்கின்றேன். வாழ்க்கை என்றால் என்ன, இது எல்லாம் வாழ்க்கையில் சகஜம்தானே என்று நீ நினைக்க வேண்டும். அதை விடுத்து தோல்வி வந்தவுடன் அதையே நினைத்து வருந்தாதே. எல்லாம் சரியாகும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையும் சரியாகிவிடும் என்று உனக்கு நான் எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் நீ பதில் சொல்லிக்கொண்டே இருந்தாயானால் நிச்சயமாக உனக்கு அதற்கு நேரம் சரியாக இருந்துவிடும். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய மனதை காயப்படுத்துவதற்காக அவர்கள் நடத்துகின்ற நாடகத்தில் சென்று நீயும் விழுந்து விடாதே. நீயும் அங்கே நடிகராக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. என் தங்கமே, அவர்கள் நடத்துகின்ற நாடகத்தை அவர்களே முடிக்கின்ற நாள் ஒரு நாள் நிச்சயமாக வரும். அது வரும் பொழுது நிச்சயமாக உன்னிடம் அவர்கள் மன்னிப்பு கேட்கின்ற நிலைமையையும் நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஒருவர் உன் மனதினை காயப்படுத்துகிறார் என்றால் அவரினுடைய எண்ணம் நீ எந்த ஒரு காரியத்திலும் முன்னேறிவிடக்கூடாது, எந்த ஒரு செயலையும் நீ நல்லபடியாக செய்துவிடக்கூடாது என்பது மட்டும்தான். என் தங்கமே, நீயும் அவர்களின் எண்ணங்கள் மெய்யாகும்படி எந்த ஒரு கஷ்டத்திலும் துவண்டு போய் நின்று வேதனையில் கண்ணீர் சிந்தி விடுகின்றாய். இதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு சந்தோஷம்தானே ஏற்படும். அதனால் என் தங்கமே, நீ இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னை சுற்றி நடக்கிறது என்றால் அப்பொழுதுதான் நீ சுதாரித்து கொள்ள வேண்டும். யார் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், எதுவும் என்னை பாதிக்காது என்ற எண்ணத்தில் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். அம்மாவின் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கிறாய் அல்லவா? என்னை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விட்டாய் அல்லவா? ஒவ்வொரு முறையும் நீ இப்பொழுது என்னை பற்றி அதிகமாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? கவலைகளை கூட ஒரு ஓரத்தில் ஒதுக்கி எறிந்துவிட்டு அம்மாவிற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா?
என் அன்னை எப்பொழுதுமே என்னை தவிக்க விட மாட்டார்கள் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் உன் அம்மா நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன். என்னுடைய கண்கள் எப்பொழுதுமே உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கும். அம்மாவின் கண்களை உற்று நோக்கினால் உன்னோடு நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நீ கண்ணீர் சிந்தும் பொழுது உனக்கான ஆறுதலையும், நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது உனக்கான மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்வது உன் தாயானவள் நான் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த கஷ்டத்திலும் உன்னை கைவிடாமல் நான் உன்னை நல்ல நிலைமைக்கு மீட்டெடுப்பேன் என்று நல்ல வாக்குறுதியினை இன்று உனக்கு தருகின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த அம்மாவினை நீ உணர்கின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாகவே நடக்கும் என்பதை மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.